ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to our channel. First time என்னோட சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோட சேனலை பாருங்கள். இன்றைக்கு வந்து சின்னஞ்சிறு சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த சின்னஞ்சிறு சீரியலில் வந்து இந்து வந்து வெளியில் போயிட்டான்னு சொல்லி கிருபா வந்து தன்னோட மன்னிப்பு கேட்க சொல்கிறாங்க. அப்போ இந்து வந்து மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்து மன்னிப்பு கேட்காட்டிக்கு இந்துவுக்கு தண்டனை கொடுப்பேன்ற மாதிரி கிருபா சொல்லுவார். அப்போ இந்து வந்து நீங்கள் என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் ஏற்றுப்பேன், ஆனால் செய்யாத பிள்ளைக்கு வந்து நான் மன்னிப்பு கேட்கணுமென்ற அவசியம் கிடையாது என்று சொல்லி திமிரா பதில் சொல்லி போட்டு நிற்பாங்க. அப்போ கிருபா என்ன செய்வாங்கன்னு சொன்னால், இந்த வீட்டில் வந்து எந்த பொம்பளையும் எனக்கு வந்து வாய் காட்டினதில்லை, எதிர்த்து பேசினதில்லை. இப்போ வந்த நீ வந்து இப்படி எனக்கு திருப்பி கதைக்கிறியா, உனக்கு என்ன பண்ணுறேன்னு பாருன்னு போட்டு திவாகரை கூப்பிடுவாங்க. அப்போ அவர் என்ன என்னான்னு சொல்லி கேட்க, கம்பி இருக்கலாம், நல்ல கம்பி எடுத்து நெருப்பில் காய்ச்சி போட்டு கொண்டு வா, இவளுக்கு சூடு வச்சா தான் திருந்துவாள், சூடு கண்ட பூனை அடுப்பங்கரைய நாடாதுன்ற மாதிரி ஒரு தடவை இவளுக்கு சூடு வச்சா அதுக்கு பிறகு திருந்தி நடப்பாள், இவங்க கூட வம்பு வைக்கக்கூடாது இனிமேல் மாதிரி கிருபா சொல்லுவார். அப்போ சரியாண்டி போட்டு திவாகரும் சூடு வைக்கிறதுக்கு கம்பி எடுக்க கொண்டு போக கிருபாவோட அப்பா வந்துடுவார். நிறுத்துங்கடா, என்னடாடா செய்கிறீங்க நீங்கள், இங்கே இருந்து நீங்கள் செய்கிறதெல்லாம் உங்களுக்கே சரியாக இருக்குதான்னு சொல்லி கிருபாவோட அப்பா கேட்பார். அப்பா நீங்கள் எந்த விஷயத்தில் மட்டும் தலையிடாதீங்க, உங்களுக்கு நடுக கூட சொன்னால் எங்களோட விஷயத்தில் வந்து தலையிடாதீங்கன்னு சொல்லி. அப்போ அவங்களோட அப்பா சொல்லுவார், என்னதான் இருந்தாலும் கர்ணா வந்து தாலி கட்டி இருக்கிறான் இந்துவுக்கு, இந்து என்னவா இருந்தாலும் இந்த வீட்டுக்கு வந்து வாழ வந்த ஒரு புள்ள, நீங்கள் வந்து அவளுக்கு இப்படி ஒரு கொடுமை செய்கிறத நான் பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டேன் என்று சொல்லி இந்துவுக்கு வந்து சப்போர்ட்டாக வந்து கிருபாவோட அப்பா பேசுவார். என்னதான் வந்து கிருபாவோட அப்பாவாக இருந்தாலும் கர்ணாவுக்கு வந்து அவர் தான் அப்பா. அப்போ தனக்கு வந்த மருமகளை வந்து இப்படி கொடுமை செய்கிறாங்களே என்று சொல்லி அவரால் தாங்கிக்க முடியலை. அதால தான் வந்து இந்துவுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. இந்த சீரியல் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.